மூச்சும் பேச்சும். பருவகால மாற்றத்தினால் குளம் வறண்டு போகத் தொடங்கியது. அப்பொழுது அங்கிருந்த இரண்டு அன்னப்பறவைகள் வேறு ஒரு ஊரில் உள்ள குளத்துக்கு செல்ல திட்டமிட்டன. இதனை அறிந்த அதே குளத்தில் வசிக்கும் ஆமை தன்னையும் கூட்டிச் செல்லுமாறு மன்றாடி கேட்டது. அன்னப்பறவைகளும் அதற்கு சம்மதித்தன. அவை ஒரு தடியை எடுத்து இரண்டு பக்கமும் அதனை கவ்வியபடி பறந்து செல்ல ஆமை அந்த தடியை இறுக கவ்வியபடி இருக்க வேண்டும் என திட்டம் போட்டன. என்னதான் நடைபெற்றாலும் வாயை திறக்கக்கூடாது என ஆமைக்கு மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கூறப்பட்டது. திட்டமிட்டபடி ஒரு நாள் அவை பறந்து செல்லும் பொழுது கீழே நிலத்தில் இருந்த சில சிறுவர்களின் கண்களில் அந்த காட்சி தென்பட்டது. இவ்வாறான காட்சியை ஒருபோதும் காணாத சிறுவர்கள் கைகொட்டி ஆரவாரமாக கத்தினார்கள். இந்த கூக்குரலை கேட்ட ஆமைக்கு ஒரு இனம் புரியாத உற்சாகம் தோன்றியது. தான் பறந்து செல்வதை சிறுவர்கள் பாராட்டுகிறார்கள் என எண்ணிய ஆமை தானும் பதிலுக்கு ஏதாவது கூற வேண்டுமென விரும்பியது. சில கணங்கள் பொறுத்து பார்த்த ஆமையினால் மேலும் தனது வாயை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆமை தனது உண்மை நிலையை உணராது வாயை திறந்து பேச ஆரம்பித்த பொழுது ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்த ஆமை நிலத்தில் விழுந்துவிட்டது. இந்த கற்பனை கதையின் உண்மையான பிரதிபலிப்பு போலத்தான் நமது வாழ்க்கையும் உள்ளது. வருகின்ற மூச்சும் போகின்ற மூச்சும் தான் அந்த அன்னப்பறவைகள். அந்த மூச்சின் அருளால் தான் நமது வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்கின்றது. ஆனால் நாம் அதனை கணக்கில் எடுப்பதே இல்லை. இந்த உலகத்தில் நாங்கள் தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டு இருக்கின்றோம் என்ற எண்ணத்தில் வாழ்கிறோம். நமது இலட்சியங்கள், திட்டங்கள், கோபதாபங்கள் என அவற்றின் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். நம்மை சுற்றிலும் அறியாமையின் வாள் தொடர்ந்து வீசிக் கொண்டிருக்கிறது. சிறிதளவு தன்னும் நாம் நமது தலையை மேலே தூக்கினால் அந்த அறியாமையின் வாள் நமது தலையை துண்டித்துவிடும் என்பதனை அறியாது வாழ்கிறோம். இவற்றிற்கு இன்று உலகில் நடைபெறும் பல சம்பவங்கள் சான்றாக உள்ளன. அண்மையில் இணையதளத்தை கலக்கி வந்து உச்ச நிலையில் இருந்த சிலர் தம்மை தாமே மாய்த்து கொண்டது நம்மில் பலரும் அறிந்ததே. அவர்களிடம் பணம், பொருள், புகழ் என எவையெல்லாம் நமக்கு மகிழ்ச்சி தரும் என நாம் எண்ணுகிறோமோ அவையெல்லாம் அளவுக்கு அதிகமாக இருந்தன. ஆனால் அவர்கள் அந்த அடிப்படையான விஷயத்தை புரிந்து கொள்ள தவறிவிட்டார்கள். வாழ்க்கை வேறு, வாழ்க்கையில் நடைபெறும் விஷயங்கள் வேறு என பிரித்து பார்க்க தவறிவிட்டார்கள். ஆகாயத்தில் பறப்பது போல இருந்த அவர்களது வாழ்க்கையில் திடீரென்று ஏதாவது ஒரு நிகழ்வு நடைபெற்று அவர்களது வாழ்வை புரட்டி போட்டு விடுகின்றது. அப்பொழுது அவர்களால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது விபரீதமான முடிவுகளை எடுத்து விடுகிறார்கள்.
இன்பத்திலே இறைவனை நினைப்பதில்லை, துன்பத்திலே நினைக்கின்றாய். இன்பத்தில் இறைவனை நினைத்திருந்தால் துன்பம் எவ்வாறு உன்னை அணுகும் என ஒரு பாடல் உள்ளது. இவ்வாறு ஞானிகளும் மகான்களும் மிகவும் கருணை கொண்டு கூறிய அறிவுரைகளை கேட்டு நாங்கள் அதன்படி நடக்கவில்லை என்றால் விபத்துக்களும் விபரீதங்களும் நமக்கு பாடம் புகட்டும் பொழுது அது மிகவும் கசப்பாக இருக்கும். நமக்கு நமது உண்மையான பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது காலம் கற்றுத்தரும் பாடத்தில் தெரிய வருகிறது. எவையெல்லாம் நம்மை காப்பாற்றும் என நாங்கள் நம்பியிருந்தோமோ அவையெல்லாம் மெதுவாக நமது கைகளை விட்டு நழுவிச் செல்ல ஆரம்பிக்கின்றன. செல்வச் செழிப்பு நிறைந்த ஒரு நாட்டின் அரசனிடம் பஞ்சம் வர உள்ளது என அவனது மந்திரிகள் கூறினார்கள். மந்திரிகளின் சொல்லுக்கு கட்டுப்பட்ட அரசனும் நாட்டில் தானியங்களை சேமிக்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அந்த திட்டத்தின்படி குடிமக்கள் எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட விகிதம் தானியங்களை அரச களஞ்சியத்தில் ஒப்படைக்க வேண்டும் என கட்டளையிட்டான். சில காலம் சென்ற பின்னர் மந்திரிகள் கூறியது போன்று மிக பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. ஆனால் அரச களஞ்சியத்தில் போதுமான அளவு தானியங்கள் இருந்ததால் பஞ்சம் ஏற்பட்ட பொழுதும் பஞ்சத்தினால் மக்கள் யாரும் பெரிதாக கஷ்டப்படவில்லை. நமது வாழ்விலும் இதனைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டியுள்ளது. வருமானம் அதிகமாக இருக்கும் பொழுது எவ்வாறு பணத்தை சேமித்து வைக்கிறோமோ அதுபோன்று வாழ்க்கை நன்றாக இருக்கும் பொழுது நம்முள்ளே உள்ள அமைதியை நாம் தேடிக் கண்டுகொள்ள வேண்டும். நம் உள்ளேயும் ஒரு வீடு உள்ளது. அதனை எவ்வாறு சென்று அடைவது என நாம் கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் புயலும் சூறாவளியும் அடிக்கும் பொழுது அவற்றினால் பாதிப்படையாது நாம் அடைக்கலம் புகழ்வதற்கு ஒரு இடத்தை கண்டுகொள்ளலாம். எனது வாழ்விலும் புயல் வருமா என சென்று ஜோதிடம் பார்க்க தேவையில்லை. எல்லோருடைய வாழ்விலும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புயல் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாம் அதற்கான சான்றுகளை அக்கம் பக்கத்தில் சுற்றி பார்த்தாலே அறிந்து கொள்ள முடியும். கடலில் விழுந்த பின்னர் நீச்சல் கற்றுக்கொள்வோம் என இருப்பது புத்திசாலித்தனமான செயல் அல்ல. வள்ளலார் கூறியது போன்று தன்னை அறிந்து இன்பமுற ஒரு தந்திரம் உள்ளது. சச்சிதானந்த கடலில் மூழ்குவதற்கு ஒரு வழி உள்ளது. வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம். விலை மதிக்க முடியாத இந்த வாழ்வில் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் வாழ முயற்சி செய்வோம்.